தமிழ் சினிமாவுடைய பிரபல நகைச்சுவை நடிகரான மதன்பாப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மதன் பாபு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு திரையுலகினர் மத்தியில. அது மட்டும் இல்லாம இவருடைய சிரிப்பு இனிமே பார்க்க முடியாது அப்படின்னு பல ரசிகர்களும் இவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் பிரபல நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லாம குணச்சித்திர வேடங்கள்லையும் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் மதன் பாபு அவர்கள். அவருக்கு இப்போ வயசு 71 ஆகுது. அவருடைய உடல்நல குறைவுனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காரு. அவருடைய வயது மூப்பின் காரணமாக தான் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. இவர் உயிரிழந்த சம்பவம் திரையுலகினர் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால காமெடி நடிகர்களா இருக்கிறவங்க நம்மளை விட்டு போகும்போது உண்மையாவே மனம் ரொம்பவும் பாரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரை இழந்த மாதிரியான ஒரு வருத்தம் உண்மையாவே எல்லாருக்குமே இருக்கு. மதன் பாபு, மனோபாலா, மயில்சாமி, விவேக் அப்படின்னு பலருடைய இழப்பு நம்ம எல்லாருக்கும் பேரிழப்பாக தான் தெரியுது. மதன் பாபு அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இப்போ பலருமே ஆறுதலா சில வார்த்தைகளையும் அஞ்சலியையும் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் மதன் பாபு அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.